அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டம் நவக்கரை பகுதியில் வந்து ஆனந்தன் என்பவர் வந்து அறுபத்தைந்து வயது அவருக்கு. அவர் வந்து திருச்சியிலேருந்து இங்கே வந்து ஒரு மூணு வருஷமா வந்து உடல் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது சட்டைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் முழுக்க பிளாஸ்டிக் கவர்லாம் சுற்றிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறதா இங்கே வந்து பகுதியில் இருக்கக்கூடிய சந்தோஷ் அண்ணனும் விக்னேஷ் இவங்க வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக நம்ம அந்த இடத்துக்கு வந்து அவரை வந்து முடி வெட்டி குளிப்பாட்டி நம்மளுடைய சமூக வலைதளங்களில் நம்ம வந்து பதிவிட்டிருந்தோம். அதை பார்த்து அவங்க குடும்பத்தார் வந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து அவரை கூட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிகன் நியூஸ்லையும் போட்டிருந்தாங்க. பிகன் நியூஸ் வழியாகவும் வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு இங்கே நேரடியாக வந்து வந்த பிறகு நம்ம வந்து இப்போ அவங்க அவங்க இப்போ அவங்க பொண்ணு அவங்க பையன் வந்திருக்காங்க. இங்கே வந்து நம்ம கேஜி சாவடி காவல் நிலையம் ஆய்வாளர் ஐயாவுடைய உதவியோட இன்னைக்கு வந்து அவங்க அவங்க அவங்களுடைய அப்பாவை வந்து அவங்க பிள்ளைங்கள்ட்ட இங்கே வந்து சேர்க்கிறோம். இந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்க பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் சார்பாகவும் சந்தோஷ் அண்ணன், விக்னேஷ் அண்ணன் இவங்களுடைய சார்பாகவும் உங்களை மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து சமூக வலைத்தளங்கள்ங்கிறது வந்து நல்ல சார் சொன்ன மாதிரி நல்ல விஷயம் இங்கே நடக்குது, கெட்ட விஷயம் நடக்குது. ஆனா இந்த நல்ல நல்ல விஷயத்துக்காக தயவு செஞ்சு எல்லாரும் பயன்படுத்தணும். இது போல எத்தனையோ பேரை வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேல குடும்பத்தை சேர்த்திருக்கோம், அறுநூறு பேருக்கு மேல மனநல காப்பகத்துல சேர்த்திருக்கோம். எத்தனையோ பேருடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் மீட்டு எடுத்திருக்கோம், சமூக வலைத்தளங்கள் மூலமாகவே மீட்டு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து காவல்துறையும் ஒத்துழைப்பாக இருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை ஒத்துழைப்பாக இருக்காங்க. சமூக சேவர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இது போல ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் தொடர்ந்து சேவை செஞ்சுட்டு வரோம். அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு சார் உங்க கையாலே அவங்க அவங்க அப்பா வந்து இது நீங்க படிங்க. காவல்துறை உதவியுடன் அவங்க வந்து அவங்க பிள்ளைங்களோட அவங்க அப்பாவை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. இப்போ வந்து ஆனந்த அண்ணனை வந்து நம்ம வந்து மீட்டு எடுக்கும்போது அவர் சட்டையெல்லாம் நாங்கள் வந்து வெட்டி எடுக்கும்போது அந்த சட்டையில வந்து நிறைய பணம் இருந்துச்சு. அந்த பணத்தை வந்து நாங்கள் எல்லாம் என்ன பண்ணோம்னா எடுத்து ஒரு கவர்ல போட்டு வச்சிருந்தோம். இது ஃபுல்லாவும் பணம்.